வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்காக ஆஜரான வழக்கறிஞருக்கு அரிவாள் வெட்டு. சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் சரிந்த வழக்கறிஞர் உயிரிழந்தார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரு மாநிலங்களில் இன்று வாக்குப்பதிவு. மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வாக்குப்பதிவு தொடங்கியது. மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவை தேர்தல் வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. இருநூத்தி எண்பத்தி எட்டு இடங்களுக்கும் இன்று ஒரே கட்ட தேர்தல். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மீதமுள்ள முப்பத்தி எட்டு தொகுதிகளுக்கும் இன்று வாக்குப்பதிவு. வரும் முப்பத்தி மூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. நாகூர் தர்காவிற்கு நாற்பத்தைந்து கிலோ சந்தனக்கட்டை. நாகூர் தர்கா சந்தனக்கூடு திருவிழாவிற்கு நாற்பத்தைந்து கிலோ சந்தனக்கட்டைகளை கட்டணமின்றி வழங்கும் தமிழக அரசு. அதற்கான அரசாணையினை தர்கா நிர்வாகிகளிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். நாகூர் தர்காவில் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி சந்தனக்கூடு திருவிழா நடைபெற உள்ளது. வானிலை அறிக்கை. திருநெல்வேலி மாவட்டத்தில் இரவு முதல் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று ஒரு நாள் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் இரவு முதல் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று ஒரு நாள் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். தென்காசி, காரைக்கால் மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று ஒரு நாள் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று ஒரு நாள் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். ஆபரண தங்கத்தின் இன்றைய விலை நிலவரம். தங்கத்தின் விலை ரூபாய் நானூறு உயர்ந்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் நானூறு உயர்ந்து ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் ஐம்பது உயர்ந்து ரூபாய் ஏழாயிரத்து நூற்று பதினைந்துக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. சேலத்தில் அளவுக்கு அதிகமாக உடற்பயிற்சி செய்த உடற்பயிற்சி கூட உரிமையாளர் உயிரிழப்பு. நீண்ட நேரம் உடற்பயிற்சி செய்துவிட்டு குளியலறை சென்ற நிலையில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். குளியலறை கதவை உடைத்து மூச்சு பேச்சின்றி கிடந்த மகாதீர் மகமுத் என்பவரை மீட்ட அக்கம் பக்கத்தினர் சேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். அதிகமாக உடற்பயிற்சி செய்த பின் நீராவியில் குளித்த போது மயங்கி விழுந்து இறந்திருக்கலாம் என தகவல் வெளியாகியுள்ளது.
பாலியல் புகார், பாடகர் குருகுகன் கைது. திருமணம் செய்வதாக கூறி பாலியல் வன்கொடுமை செய்ததாக இளம்பெண் அளித்த புகாரில் பாடகர் குருகுகன் கைது செய்யப்பட்டுள்ளார். திருமணம் செய்வதாக கூறி கட்டாயப்படுத்தி கருவை கலைத்துவிட்டு ஏமாற்றியதாக குருகுகன் மீது இளம்பெண் குற்றச்சாட்டு வைத்துள்ளார். பொய்யான உத்தரவாதம், மிரட்டி ஆதாரங்களை அழிப்பது உள்ளிட்ட பிரிவுகளில் குருகுகன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
மாஞ்சா நூல் கழுத்தில் பட்டு குழந்தை காயம். சென்னை வியாசர்பாடி மேம்பாலத்தில் மாஞ்சா நூல் கழுத்தில் பட்டு காயமடைந்த இரண்டரை வயது குழந்தைக்கு ஏழு தையல் போடப்பட்டுள்ளது. இரு சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது மாஞ்சா நூல் கழுத்தில் பட்டதில் காயம் ஏற்பட்டுள்ளது. காற்றாடியை பறக்கவிட்ட பள்ளி மாணவர்கள், காற்றாடி விற்பனை செய்தவர் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோயில் யானை மிதித்ததில் இருவர் உயிரிழந்துள்ளனர். திருச்செந்தூர் கோயில் யானை தெய்வானை மிதித்ததில் இருவர் உயிரிழப்பு. யானை பாகன் உதயகுமார் மற்றும் கோயிலுக்கு வந்த பக்தர் சிசுபாலன் என்பவர் உயிரிழந்துள்ளனர். சாமி தரிசனத்திற்கு பெண்கள், முதியவர்களுக்கு தனி வழி. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் பெண்கள், சிறுவர்கள், முதியவர்கள் சிரமமின்றி சுவாமி தரிசனம் செய்ய தனி வழி அமைக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல மகர விளக்கு பூஜைக்காக நவம்பர் பதினைந்தில் கோயில் நடை திறக்கப்பட்டது. ஒரு மணி நேரத்திற்கு சுமார் நான்காயிரத்து எட்நூறு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இலங்கையின் புதிய பிரதமராக கலாநிதி அருணி அமரசூரிய பதவியேற்றார். அந்நாட்டு நாடாளுமன்றத்திற்கு அண்மையில் நடந்த தேர்தலில் தற்போதைய அதிபர் அனுர குமார திசநாயக கட்சி அமோக வெற்றி பெற்றது.